Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். sri mushnam பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலேட்டரை அழுத்தியதால் கோவிலுக்குள் பாய்ந்த கார் CCTV காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் மாவட்டம் பெரிய கிருஷ்ணாபுரம் பகுதியை சேர்ந்தவர் சுதாகர். இவர் தான் புதிதாக வாங்கிய காரை sri mushnam பகுதியில் உள்ள பூவராக சுவாமி கோவிலில் பூஜைக்காக கொண்டு வந்தார். பின்னர் பூஜை முடிந்ததும் காரை இயக்கிய போது பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலேட்டரை அழுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஆலயத்தில் உள்ளே பாய்ந்து சென்று நூற்றுக்கால் மண்டபத்தில் மோதி கார் முழுவதும் சேதமடைந்தது. இதனை பார்த்த அருகில் இருந்த பக்தர்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். இந்த விபத்தில் காரின் உரிமையாளர் சுதாகர் காயமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இந்த சம்பவத்தின் CCTV காட்சிகள் தற்பொழுது வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை பின்தொடரவும்.